வணக்கம். மற்றும் ஒரு விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளோடு உங்களை நான் இந்த காணொலி மூலம் சந்திக்கின்றேன். இம்முறை உளுந்து பயிர் செய்கையாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்தினுடைய அனைத்து பிரதேசங்களிலும் இம்முறை அதிகளவான உளுந்து பயிர் செய்கை இடப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையின் காரணமாக இந்த உளுந்து பயிர் செய்கையானது முற்றாக அழிவடைந்திருக்கிறது. கடும் மழையின் காரணமாக இந்த உளுந்து பயிர் செய்கை சேதமடைந்ததால் இம்முறை விவசாயிகள் மிகவும் நட்டத்தை எதிர்நோக்கி இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். உரிய நேரத்தில் இந்த உளுந்துக்கான சகல மருந்து பசலையிட்டு அதை திறன்பட அதை பார்வையிட்டு வந்த பொழுதும் தற்பொழுது தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையின் காரணமாக இந்த உளுந்து ஆனது முற்று முழுதாக சேதமடைந்திருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். சேதமடைந்திருக்கின்ற இந்த உளுந்தை கூட இவர்கள் அறுவடை செய்ய முடியாத நிலை, கடும் மழையின் காரணமாக அறுவடை செய்ய முடியாத நிலை காணப்படுவதோடு இந்த அறுவடை செய்த அந்த உளுந்தை கூட இந்த வெயிலில் உலர வைத்து, அதாவது காய வைத்து அவற்றை சந்தைப்படுத்துகின்ற பொழுது அதனுடைய விலை நிர்ணயம் வந்து அங்கே மிகவும் குறைவாக காணப்படுகிறது. எனவே இம்முறை விவசாயிகள் இந்த உளுந்து பயிர் செய்கையினால் பாரிய நட்டத்தை எதிர்நோக்கி இருப்பதாக இந்த விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக இவர்களிடம் கேட்ட பொழுது இவர்கள் இவ்வாறு தங்களுடைய கவலையை வெளியிடுகின்றனர்.
நாங்கள் ஒரு விவசாயிகள் பெரிய அளவில் உளுந்து செய்தோம். அந்த உளுந்து செய்க நாங்கள் செய்த எப்படின்னு சொன்னால் நிறைய கஷ்டப்பட்டு கடன்பட்டு நகையில் அடவட்டி அப்படி மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்போடு செய்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் அறுவடை நேரத்தில் மழை, அறுவடை செய்து கொள்ள இயலாத நிலையில் இப்போ பெரும் பாதிப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்போ சாதாரணமாக இந்த நிலையில இப்போ கஷ்டப்பட்டு இப்போ மழை வாரமாக இருக்கு. இந்த உளுந்துன்ற நிலைமை பாருங்க, உளுந்துன்ற நிலைமை பாருங்க. இதை நாங்கள் சந்தைப்படுத்துறதுண்டா பெரிய கஷ்டம். சந்தைப்படுத்த முடியாத நிலை தான் இங்கே இருக்கு. ஏற்கனவே உளுந்துண்ட விலை மிகவும் குறைவாக இருக்கு. சந்தையில் 300 ரூபா 200 ரூபான்ற அளவுக்கு நல்ல உளுந்துண்ட விலை போகுது. இப்போ இந்த உளுந்தை நாங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட காட்டினா இந்த உளுந்து வேணான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உளுந்தை நாங்கள் எந்த வகையிலும் விற்கவும் மேலாது.
நான் செட்டிகுளம் கங்கங்குளத்தில் ஒரு விவசாயி. இந்த இடத்துல வந்து அடைமழை, தொடர்ந்து அடைமழை பெய்து வாரதால் நாங்கள் செய்த உளுந்து பயறு எல்லாமே அழிவடைந்த நிலையில் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல நாங்கள் எங்கட வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் இந்த பயிரை செய்து வருகிறோம். நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் என்ன நகைகளை அடகு வைத்து மற்ற சிறு சிறு கடன்களை வாங்கித்தான் இந்த உளுந்த பயிர் செய்தோம். ஆனால் தொடர்ந்து இதில் ஏற்பட்டு வர அடைமழை காரணமாக இந்த உளுந்து எல்லாமே பாதிக்கப்பட்டுட்டு இன்று எந்த ஒரு இதுக்கும் இல்லாமல் நாங்கள் நிக்கதியாக இந்த ரோட்டில் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களை அழிந்த உளுந்துக்காவது ஏதாவது பயிர்களுக்காவது ஏதாவது சம்பந்தப்பட்ட தரப்பினர் எங்களுக்கு ஒரு உதவியை செஞ்சு தந்தால் மிகவும் நல்லா இருக்கும். ஒரு நாங்கள் வந்து ஒரு மெஷினை கொண்டு போய் இந்த பயிற்சியை இடத்துல இறக்குறதுக்கும் எங்களுக்கு இயலாமல் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த மழை காரணமாக அந்த இடம் புதைந்து போயிருக்குது. அதே நேரத்தில் அப்படி நாங்கள் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு அதை வெட்டி எடுத்தாலும் சந்தைப்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறோம். அதிக விலைக்கு விற்க வேண்டிய உளுந்தை இன்றைக்கு சில இடைத்தரகர்கள் ஒரு கொஞ்சம் காசுக்காக இதை வாங்கி கொண்டு போகிறாங்க. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனம் எடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சு தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.